Asia cup super ஃபோரில் இந்தியாவும் பாகிஸ்தானும் நேற்று விளையாண்ட மேட்சுமே வந்து கிட்டத்தட்ட மறுபடியும் ஒன் சைடு மேட்சாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு டாஸ் ஜெயிச்சு பவுலிங் பண்ண இந்தியா வந்து பாகிஸ்தானை பேட்டிங் பண்ண விட்டாங்க. பாகிஸ்தான் வந்து இந்த டைம் பேட்டிங் ஆர்டரை சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஃபக்கர் ஜமான் வந்து மேலே வந்திருந்தார். இதனால் வந்து பாகிஸ்தானுக்கு ஏதாவது சேஞ்ச் வருமா அப்படின்னு பார்த்தா ஸ்டார்டிங்கில் நல்லாவே அடிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கடுத்து ஹார்திக் பாலில் ஃபக்கர் ஜமான் வந்து அவுட் ஆக, அதுக்கடுத்து ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பை போட்டு ரொம்ப நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க பாகிஸ்தான். பத்து ஓவருக்கு தொண்ணூத்தோரு ரன் அப்படிங்கிற நிலமையில ரொம்ப நல்லாவே ஆடிட்டு இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். முக்கியமாக இந்தியாவோட ஜஸ்பிரீத் பும்ரா பவர் பிளேயில் மூணு ஓவர் போட்டார். அந்த மூணு ஓவரையுமே வந்து பும்ராவை பொல பொலன்னு பொழந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். பும்ரா வந்து இன்னுமே வந்து அந்த பழைய டச்சில் வரல டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில். ஐபிஎலுக்கு அப்புறம் பெருசாக விளையாடாததுனால அவருக்கு வந்து இந்த ஃபார்மேட்டில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மா இருந்த வரைக்கும் அவரை வந்து பவர் பிளேயில் ஒரு ஓவர் கொடுத்துட்டு டெத்தில் மூணு ஓவர் கொடுப்பாரு. ஆனால் இப்போ பவர் பிளேலேயே அவர் மூணு ஓவர் போடுறதுனால கொஞ்சம் கஷ்டப்படுறாரு அப்படின்னு தெரியுது. ஆனால் பத்து ஓவருக்கு தொண்ணூத்தோரு ரன் இருந்த பாகிஸ்தானை வந்து இந்தியா நூற்றி எழுபத்தி ஏழுக்கு கண்ட்ரோல் பண்ணாங்க. இதுக்கு முக்கிய காரணம் வந்து சிவம் துபே, குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி இவங்களோட நல்ல பவுலிங் தான். யாருமே எதிர்பார்க்காம இந்த சீரீஸில் சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டாக சிவம் துபே ரொம்ப நல்லா பவுலிங் போட்டுட்ருக்காருன்னு தான் சொல்லணும். ஒரு கண்ட்ரோலே இல்லாமல் ரன் போயிட்டு இருந்த நிலமையில சிவம் துபே வந்து சீக்கிரமாக ரெண்டு விக்கெட் எடுத்து மேட்சை கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் இந்தியன் பவுலர்ஸ் வந்து மறுபடியும் கண்ட்ரோல் பண்ணாலும் அப்பப்போ அங்கங்கே ஒரு கேமியோ கிடச்சிட்டே இருந்ததுனால பாகிஸ்தான் நூற்றி எழுபத்தொரு ரன்னு அடித்தாங்க. ஆனால் இப்போ இந்தியா பேட்டிங் ஆட வந்ததுக்கப்புறம் இந்தியாவோட அப்ரோச் எப்படி இருக்குன்னு எல்லாரும் எதிர்பார்த்தப்ப ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸ் அடித்து abhishek சர்மா செம்மையாக ஸ்டார்ட் பண்ணார். ஷஹீன் ஷா அஃப்ரிடி வந்து எப்போவுமே ஃபுல் லென்த் போடுற பவுலர் வந்து அவர் ப்ரெஷரில் ஃபஸ்ட்டு பாலே ஷார்ட் பால் போட ஈஸியாக பின்னாடி ஒரு புல் பண்ணி சிக்ஸ் அடித்தார் abhishek சர்மா. இந்த அதிரடியான ஸ்டார்ட்டை வந்து இந்தியா கடைசி வரைக்கும் நிறுத்தவே இல்லை. கில்லு ஒரு பக்கம், abhishek சர்மா ஒரு பக்கம்னு மலை மலைன்னு அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு பிரச்சனையே இல்லாமல் யார் போட்டாலும் அடிக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் ஹாரிஸ் ரஃப், ஷஹீன் ஷா அஃப்ரிடின்னு எல்லாருமே வந்து பேட்ஸ்மேன் கிட்ட வம்புகளுக்க எல்லாருக்கிட்டையும் பதில் சொல்லிட்டு மறுபடியும் கண்டினியூவாக அந்த ஆன்ஸ்லாட்டை கண்டினியூ பண்ணாங்க இந்தியன் டீம். ரொம்ப நல்லா விளையாண்ட abhishek சர்மா எழுபத்தொரு ரனுக்கு அவுட் ஆக, கில்லு ஒரு நாற்பத்தஞ்சு ரனுக்கு அவுட் ஆக, இதுக்கு அடுத்து பின்னாடி வந்த சஞ்சு சாம்சன் கொஞ்சம் தடுமாறினார். சூரியகுமார் யாதவ் டக் அவுட் ஆனாலும் சஞ்சு சாம்சன் ஒரு பதிமூணு ரன் அடித்தாலும் அதுக்கு அடுத்து வந்த ஹார்திக் பாண்டியாவும் திலக் வர்மாவும் கம்ஃபர்டபுளாக ஆடி மேட்சை ஜெயிக்க வச்சாங்க. பதினெட்டாவது ஓவர் போட்ட ஷாஹின் ஷா அஃப்ரிடியை சிக்ஸு ஃபோருன்னு அடித்து திலக் வர்மா மேட்சை முடிச்சு வச்சார். இந்த மேட்ச் வந்து ஒரு ஹை ப்ரெஷர் மேட்சாக இருக்கும் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்தப்ப இந்தியா வந்து கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இன்னொரு மேட்ச் தான் இது, ஜஸ்ட் அனதர் மேட்ச் அப்படின்னு விளையாண்டாங்க. இந்தியா வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக மேட்சையும் முடித்தாங்க. இந்தியா பாகிஸ்தான் ரைவல்ரி ரைவல்ரின்னு சொல்லிட்டு தான் இருக்காங்களே ஒழிய இந்தியா அந்த மாதிரி வந்து பாகிஸ்தானை நினைக்கிறது இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். கடைசியாக ஆடின ஏழு மேட்ச்லேயுமே வந்து இந்தியா தான் பாகிஸ்தானை ஜெயிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏஷியன் ரைவல்ரி அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏஷியன் ரைவல்ரி அப்படின்னு பார்த்தா இதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவும் பங்களாதேஷும் தான். அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து ரொம்ப நல்ல கிரிக்கெட் விளையாடுறாங்க, ரொம்ப நல்ல டைட் மேட்சஸ் விளையாடுறாங்க, பிரச்சனையோடு விளையாடுறாங்க. ஆனால் இந்தியா பாகிஸ்தான் வந்து இப்போல்லாம் வெறும் ஒன் சைடட் மேட்சாக தான் இருக்குது. இந்தியா இந்த மேட்சையும் ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்க.